சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய கடவுளின் உண்மை விளக்கம் தன்னுள் அனுபவமாவதற்கு சாட்சியாக அகத்திலும் புறத்திலே அருள் பிரகாச வள்ளல் பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட ஞான சபைக்குள் செல்பவர்கள் தவிக்க வேண்டியவைகளையும் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை பற்றி சிந்திப்போம். தவிக்க வேண்டியவைகள் புலை கொலை. புலை என்பது உடலை குறிக்கும், கொலை என்பது உயிரை குறிக்கும். புலை மூன்று வகையாக உள்ளது. அதாவது ஸ்தூல உடம்பு புலை, சூக்கும உடம்பு புலை, காரண உடம்பு புலை. அதாவது உடல், மனம், உயிர். இந்த புலையின் செயல்கள் வந்து ஸ்தூல உடம்பின் புலை வந்து அசைவ உணவுகளை உண்ணுதல். சூக்கும உடலின் புலை நெறியற்ற காமமும் கோபமும் ஆகும். காரண உடம்பின் புலை சுத்தத்தில் நில்லாது விருப்பு வெறுப்பில் மயங்கி ஆணவத்தில் நடத்தல். கொலை என்பது தற்காலிக கொலை, நிரந்தர கொலை என இரு வகையில் உள்ளது. அதில் தற்காலிக கொலை என்பது எண்ணத்தால், வாக்கால், செய்கையால் உயிர்களுக்கு பல வேதனைகளை கொடுத்தல். இது வந்து தற்காலிக கொலை. நிரந்தர கொலை என்பது தேகத்திலிருந்து உயிரை நிரந்தரமாக பிரித்து விடுதல். இது நிரந்தர கொலையாகும். இச்செய்கைகளையெல்லாம் தவிர்த்து அருள் நெறியில் சொல்லப்பட்டது படி அந்நியர்களுக்கு நன்மை உண்டாக நினைத்தல், பொறாமை அடையாது இருத்தல், அந்நியர் சொத்தை தனதாக்க எண்ணாது இருத்தல், தனது மனைவி தவிர அந்நியமான பெண்களை தாய், சகோதரி முதலியவைகளாக சிந்தித்தல், பொய் சொல்லாமை இருத்தல், கோள் சொல்லாமை இருத்தல், இன்சொல் பேசுதல், தோத்திரம் செய்தல். மேலும் அந்நியர்களுக்கு தீங்கு உண்டாகும் காலத்தில் எவ்வித தந்திரத்தாது தடை செய்து நன்மைகளையே செய்து அருள்நெறியில் நடத்தல் என்னும் அருள்நெறி ஒழுக்கங்களை கடைபிடித்து கொண்டு, மேலும் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் முதலிய நான்கு ஒழுக்கங்களையும் தன் வாழ்வில் கடைபிடித்தல் வேண்டும். இதில் இந்திரிய ஒழுக்கம் என்பது மனம் கடைபிடிக்க வேண்டியவை. அவை ஞான இந்திரியம், கர்ம இந்திரியம் என இரு வகையாக பிரிக்கலாம். அதில் ஞான இந்திரியம் என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி. அதில் மெய் என்னும் உடம்பு அசுத்த பரிசமில்லாது எல்லா உயிர்களின் உடம்புகளும் இறைவன் திருக்கோவில் என்ற உணர்வுடன் தயா வண்ணமாக பரிசித்தல். அழுக்காடை உடுத்தாது இருத்தல். உச்சி, மார்பு, மர்மஸ்தானம் ஆகியவற்றை கவசத்தால் மறைத்தல். சுடுநீரில் குளித்தல். வெந்நீரு அருந்துதல். வாரம் இருமுறை நல்லெண்ணெய் காய்ச்சி உடலில் தேய்த்து வெந்நீரில் தலை முழுகுதல். ஆகாரம் அரை வயிறும் தூக்கம் மூன்று மணி நேரம் இருக்கும்படி பழகுதல் வேண்டும். வாய் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம்: இன்சொல் ஆடுதல், பொய் சொல்லாது இருத்தல், ஜீவ இம்சை நேரிடும் காலத்தில் எவ்வித தந்திரத்திலாவது தடை செய்தல், மகா மந்திரம் ஜபம் செய்தல், ஞான நூல்களின் கருத்துக்களை பிறர்களுக்கு சொல்லி நல்வழிப்படுத்துதல். கண் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம்: குரூரமாக பாராதிருத்தல், கொடூரமானவற்றை பாராது இருத்தல். பார்க்கும் எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்களிலும் கடவுளே அருளாக விளங்குவதாக பார்த்தல் வேண்டும். மூக்கு கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம்: சுகந்தம் விரும்பாது இருத்தல், பயப்படுதல், கோபப்படுதல், உரத்த பேசுதல், கடுநடை, ஓட்டம், சண்டை செய்தல். அசுத்தமான உணவுகள் உட்கொள்ளும் போது அதிகமான மூச்சு செலவு ஆவதனால் அவைகளை தவிர்த்து தயவோடு அமைதியாக நடத்தல் வேண்டும். செவி கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் யாதெனில், கொடிய சொல் செவி புகாது நாதம் முதலிய சோஸ்திரங்களை அதிசிக்காது உற்று கேட்டல், மற்றவைகளை கேளாது இருத்தல் என்னும் ஞானேந்திரிய ஒழுக்கங்களோடு கர்ம இந்திரியம் கை, கால், வாய், எருவாய், கருவாய் முதலியவை கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். கை கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம்: நன்முயற்சியில் கொடுத்தல் எடுத்தலாதி செய்தல், உயிர்களை கொலை செய்யாது இருத்தல், எந்த வகையிலும் ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை முதலியவைகளை தவிக்க ஜீவகாருண்ய ஒழுக்க பணிகளை செய்தல். கால் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம்: பெரியவர்கள் எழுந்தருளும் இடங்களுக்கு செல்லுதல், உயிர்களுக்கு நன்மை நிமித்தமாய் சாதுக்களிடம் மற்றும் திருமுறை பாடல்பட்ட திருத்தலங்களுக்கு சென்று வருதல், நடக்கும்போது காலில் கவசம் தரித்தல். வாய் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம், அதாவது சுவை, ருசி விரும்பாது இருத்தல், புலை மாமிச உணவை தவிர்த்து சாத்வீக ஆகாரங்களை மட்டும் புசித்தல், காரம், புளி, உப்பு குறைவாகவே உணவில் சேர்த்து உண்ணுதல், சாராயம், கஞ்சா, அபினி, விஸ்கி, பீடி, சிகரெட்டு, பிராந்தி, பீர் முதலிய போத வஸ்துகளை முழுமையாக தவித்து நிற்றல். எருவாய் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் மல ஜல உபாதிகளை அடக்காது பற்றற நீக்குதல். காலபேதத்தாலும் உஷ்ண ஆபாசத்தாலும் தடை நேர்ந்தால் ஔஷாதி அதாவது சித்த மருந்துகள் மூலம், பௌதீக அதாவது இயற்கை மூலிகைகள் மூலம், சரபேதத்தாலும் அதாவது மூச்சு காற்று மாற்றத்தாலும், அஸ்த கை பரிசத்தாலும், மூலங்க பிரணவ தியானத்தாலும் தடையை தவித்து கொள்ளுதல். கருவாய் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் இல்லறத்தில் இருப்பவர்கள் மாதம் இருமுறை மட்டுமே தேக சம்பந்தம் சிற்றின்பம் கொள்ளுதல். சாதகர்கள் எவ்வகை தந்திரத்திலும் சுக்கிலம் வெளிப்படாமல் தீவிர தரத்தில் இருத்தல். இடைவிடாது கோஷத்தை மறைத்தல். பகல் புணர்ச்சி செய்யாது இருத்தல். இவை கர்மேந்திரியங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். மேலும் கரண ஒழுக்கம், மனம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். மனம் என்பது அந்த கரணத்தை குறிக்கும். அது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இதில் மனம் கடைபிடிக்க வேண்டியவை ஆபாசத்தின் கண் மனதை செலுத்தாமல் முதலில் புருவ மத்தியில் பழகி பின்பு அறிவாகிய சிற்சபையில் நிற்றல் வேண்டும். எல்லா உயிர்களும் நன்மை உண்டாக நினைத்தல் வேண்டும். பொறாமை அடையாது இருத்தல் வேண்டும். அந்நியர் சொத்தை தனதாக்க எண்ணாது இருத்தல் வேண்டும். தனது மனைவி தவிர அந்நியமான பெண்களை தாய் சகோதரிகளாக சிந்தித்தல் வேண்டும். எப்பொழுதும் பயம் பூஜ்ஜியமாக இருக்க பழகுதல் வேண்டும். கவலையை தவித்தல் வேண்டும். புத்தி கடைபிடிக்க வேண்டியது துர்விஷயங்களை பற்றாது இருத்தல் வேண்டும். பிறர் குற்றம் விசையாறாது இருத்தல் வேண்டும். உடலின் தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை பற்றிய சத்தி விசாரம் செய்து உண்மை தெளிவடைதல் வேண்டும். சித்தம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் ஜீவதோஷம் அதாவது ஜீவர்களின் குற்றம் விசாரியாது இருத்தல் வேண்டும். ஜீவர்கள் அனைவரும் நம் ஆன்ம சகோதரர்கள் என்று ஜீவகாருண்ய ஒழுக்க அறிவு விளக்கம் பெற்று இருத்தல் வேண்டும்.
அகங்கார தெளிவுகள் யாது எனில், தன்னை மதியாது இருத்தல், செயற்கை குணங்களால் உண்டாகிய வேறுபாடுகள் என்னும் கெடு கேடுகளை நீக்கி இயற்கையாகிய சத்துவமாய் இருத்தல் வேண்டும். தனது சத்துருக்களாகிய தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களை அக்கிரமத்தில் செல்லாது கண்டித்தல், கோபித்தல் வேண்டும். பிறர் மேல் கோபியாது இருத்தல் வேண்டும். நான் என்னும் தேகப்பற்றும் எனது என்ற போகப்பற்றும் தவித்து தூய்மைமயமாக இருத்தல் வேண்டும். ஜீவ ஒழுக்கம். ஜீவன் என்பது உயிர் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம். ஆண் மக்கள், பெண் மக்கள் மற்றும் அலி மக்கள் முதலிய எல்லா மனிதர்களிடத்திலும் ஜாதி, சமயம், மதம், ஆசிரமம், கோத்திரம், சூத்திரம், குலம், சாஸ்திர சம்பந்தம், தேசமார்க்கம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் பேதமெல்லாம் நீங்கி நீக்கி எல்லாவரும் தம்மவர்களாக,
அதாவது ஆண் மக்கள், பெண் மக்கள் முதலிய யாவரும் தம்மவர்களாக சமத்தில் கொள்ளுதல் வேண்டும்.
ஆன்ம கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம். ஆன்ம ஒழுக்கம் என்பது யாதெனில், யானை முதல் எறும்பு ஈறாக தோன்றிய சரீரங்களில் உள்ள ஆன்மாவே திருச்சபையாகவும் அதன் உள்ளொளியே பதியாகவும் யாதும் நீக்கமற கண்டு எவ்விடத்தும் எல்லா உயிர்களிடத்திலும் பேதமற்று, அதாவது வேறுபாடு இல்லாமல் எல்லாம் தானாக நிற்றல், எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணி வாழ்தல் ஆன்ம ஒழுக்கமாகும். இவ் நான்கு ஒழுக்கங்களில் இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் நம் ஒவ்வொருவரும் உண்மை உணர்ச்சியுடன் பழகி கொள்ள வேண்டியவைகள். ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் திருவருள் துணையால் கைகூடும், கடைபிடிக்கப்படும். இந்த தவிக்க வேண்டியவைகளான புலைக்கொலைகளை தவித்து கடைபிடிக்க வேண்டியவைகளான இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கங்களை கடைபிடித்து வந்தோமானால், சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன் சபை எனதுளமென தான் அமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி என்னும் இறைவனின் பேரின்பத்தை நம் அனுபவித்திடலாம். அதாவது ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம் செய்தல் முதலிய புருஷார்த்தங்களை பெற்று நிறைவாக கடவுள் நிலை அறிந்து அம்மயமாதல் என்னும் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையே வள்ளல் பெருமான் சத்திய ஞான சபையில் செல்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களும் நிறைவாக அடைய வேண்டிய லட்சியத்தையும் குறிப்பிட்டு அருளியுள்ளார். ஊக்கம் திருவருட்பா பாடல்கள்.
பொய் விளங்க புகுகின்றீர் போது கழிக்கின்றீர் புலைகொலைகள் புரிகின்றீர் கலகல என்கின்றீர். கைவிளக்கு பிடித்தொரு பாழ்கிணற்றில் விழுகின்ற கலியரென கலிக்கின்றீர் கருத்திருந்தும் கருதீர். ஐவிளக்கு மூப்பு மரணாதிகளை நினைத்தால் அடிவயிற்றை முறுக்காதோ கொடிய முயற்றுலகீர். மெய்விளக்க எனது தந்தை வருகின்ற தருணம் மேவியதீன்றடைவீரேல் ஆவி பெறுவீரே. நானே தவம் புரிந்தேன் நானிலத்தீர் அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தேன் உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தி எல்லாம் பெற்றேன் திரு அம்பலத்தாடி பக்தி எல்லாம் பெற்ற பலன். சத்தியம் செய்கின்றேன் சகத்தீர் அறிமின்கள் சித்தியெல்லாம் வல்ல சிவம் ஒன்றே. நித்தியம் என்று என்னும் எண்ணத்தாலே நம் எண்ணமெல்லாம் கைகூடும் நன்னும் இன்பத்தேன் என்று நான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைந்து எல்லோரும் வாழ்க இசைந்து. தயவு திருச்சிற்றம்பலம்.